Hello viewers, welcome back to பொற்செல்வியின் தமிழ் சமையல். இப்போது நம்ம ஆலோவேரா, அதாவது கற்றாழையில் வந்து லேகியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கற்றாழை லேகியம் வந்து நம்ம கருப்பை வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுது. இது கட்டாயமாக எல்லா பெண்களும் சாப்பிட்லாம். அதாவது பருவ வயசில் உள்ளவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் இதை சாப்பிட்லாம். க மாதவிடாய் சமயங்களில் ஏற்படுற வயிற்று வலி இதெல்லாம் இல்லாமல் இதை பார்த்துக்கும். இதை சாப்பிட்றதுனால வந்து இன்னும் சொல்லப்போனால் மாதவிடாய் வந்து ஈஸியாகவே இருக்கும். அந்த வலியெல்லாம் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுவாங்க. மேலும் இதை வந்து வயிற்று புண்களெல்லாம் ஆற்றும். அப்புறம் இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, வயிற்றில் உள்ள அந்த இன்ஃப்ளமேஷன்லாம் இது வந்து சரி பண்ணும். இதை குமரின்னு கூட சொல்லுவாங்க. கற்றாழை வந்து நம்ம அரிஞ்சிட்டு அதை வந்து நேராக வச்சோம்னா அதில் வந்து எல்லோ கலரில் ஒரு லிக்விட் வரும். அதை நம்ம வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால் இதை வந்து வெட்டிட்டு ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் அதை அப்படியே வச்சிட்டோம்னா அந்த எல்லோ கலரில் உள்ள அந்த அந்த லிக்விட்லாம் அதுலேருந்து வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு இந்த முள்ளெல்லாம் கழுவிட்டு நடுவில் உள்ள சதைப்பகுதியை மட்டும் எடுத்துக்கணும். அதை வந்து ஒரு பா பாத்திரத்தில் விட்டு கழுவணும். அதாவது நார்மலாக சொல்லுவாங்க ஏழு கழுவு கழுவணும்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கழுவிட்டு திருப்பி ஒரு தடவை தண்ணி பிடிச்சி திருப்பி ஒரு தடவை கழுவிட்டு இதே மாதிரி ஏழு தடவை பண்ணால் தான் அதில் இருக்க டாக்ஸின்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பெரியவங்கள்லாம் இதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து மாதவிடாய் சமயத்தில் இதை வந்து மோரில் அடித்து வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதவிடாய்ங்கிறதே ஒரு சுகமான அனுபவமாக இருக்கும் நமக்கு. ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும் அந்த முடித்ததுக்கப்புறம். சித்த மருத்துவத்தில் கூட இதை வந்து வயசுக்கு வர்ற பெண்கள் இருக்க வீட்டில் வந்து இப்போ அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஒரு உடம்புக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதை வந்து வயிற்று புண்களையும் ஆற்றும். இது நல்ல இம்யூனிட்டியும் கொடுக்கும். அது ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்டு. அப்புறம் நம்முடைய தோலை வந்து மாய்ஸ்சரைசர், அதாவது ஈரப்பதத்தோடு வச்சுக்க இது வந்து உபயோகமாக இருக்கும். இந்த மாதிரி தோலெல்லாம் வெட்டிட்டு நடுவில் உள்ள பகுதியை வந்து இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதையே வந்து ஒரு ரெண்டு கப்பு அளவு இப்போ நான் எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள் அது எவ்வளோ அருமையாக இருக்குதுன்ட்டு. இந்த அளவு நம்ம எடுத்துக்கிட்டு இதை அப்படியே நம்ம லேகியம் செய்ய போகிறோம். இதை நல்லா கழுவிடலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு ஏழு கழுவு கழுவணும் இதை. மேலும் இது வந்து என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இதை வந்து நம்ம லேகியம் பண்ணி வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா நிச்சயமாக வந்து நல்ல ஆரோக்கியம் இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து எடுத்து ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். லேகியம் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். இது ரெண்டு கப் அளவு உள்ள அலோவேரா ஜெல் இது. இதை வந்து முகத்துக்கு கூட தடவை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு துண்டு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு கப் அளவு பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மையாக அரைச்சிக்க போகிறோம். இந்த பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு.
கருப்பட்டி, அதாவது ஒரு சின்ன ஒரு கருப்பட்டியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க கற்றாழை ஊற்றிட்டு அந்த நான் கருப்பட்டியை வந்து தண்ணியில் வந்து கரைச்சி கல் மண்ணெல்லாம் இல்லாமல் வெறும் தண்ணியை ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிடலாம். அப்படியே கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து சுண்டி அல்வா பதத்துக்கு வந்துடும். இது கிண்டுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் பூரா வற்றணும், இந்த கற்றாழையும் நல்லா வேகணும். பெண்கள் உள்ள வீட்டில் இது வந்து கட்டாயமாக இருக்கணும். அடுத்தது வந்து இது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம், நல்லா வந்து வெந்து சுண்டுனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி தேன் சேர்த்து வச்சுக்கிறதுனால வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். அப்படியே வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு சாப்பிட்றலாம். தினைக்கும் எடுத்து அதை கழுவி சுத்தம் பண்ணி செய்கிறதுக்கு விட இந்த மாதிரி லேகியமாக பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நாள் பட ஒரு பத்து பாஞ்சு நாள் அப்படியே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து தேன் நெய்யெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கெட்டு போகாது. ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி காலையில் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா போதும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு நல்ல ஒரு பெண்களுக்கான ஒரு நல்ல ஆரோக்கியம் மேம்பட ஒரு நல்ல லேகியம். அது நல்ல பசி எடுக்கும். கட்டாயமாக இதை வந்து நீங்கள் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.